Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது doctor Vijay Nambiar, founder of Vels Academy Charitable Trust. தினமும் காலையில் இந்த மெசேஜை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது மத பிரச்சாரம் அல்ல, மத விஷயம் அல்ல, மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட கடவுள் விஷயத்தை பேசி கொண்டிருக்கிறோம். இந்த எந்த மதத்தையும் நம்ம கீழே போடுறதில்ல, ஆனால் எல்லா மதத்திற்கும் மேற்பட்ட கடவுளை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். இப்போது நம்ம ஒரு விஷயம் இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த உலகத்தில் ரெண்டு ஆலோசகர்கள் இருக்காங்க. ஆலோசகர் ஆலோசகர்கள் அப்படின்னும்போது இந்த கெட்ட சக்தியோட ஆலோசகர்கள் இருக்காங்க. இந்த ஆலோசகர்கள் வெளியிலையும் இருக்காங்க, உள்ளேயும் இருக்கிறாங்க. வெளியில் உங்களுக்கு நிறைய ஆலோசகர்கள் இருக்காங்க. எப்படின்னா ஜா ஜோஷம் சொல்லுவாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, உங்களுக்கு அதை மாற்றுறதுக்கு பல வழிகள் சொல்லுவாங்க. இங்கே போங்க, அங்கே போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த மலைக்கு போங்க, இல்லை இந்த சடங்கை பண்ணுங்க, அந்த சடங்கை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்று வெளியிலேருந்து. உள்ளே வந்து ஒரு ஆலோசகர் இருக்கார், கெட்ட ஆலோசகர். அவரும் என்ன பண்ணுவார், இவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே உங்களை பற்றி சொல்லுவார். இந்த ஆலோசகர்கள் கெட்ட ஆலோசகர்கள், கெட்ட சக்தியின் ஆலோசகர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எப்போவுமே உங்களை பற்றி சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப இனிப்பாக இருக்கும். அவங்களுடைய ஆலோசனை ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இப்படி ஆகிடும், அப்படி ஆகிடும், நல்லதாகிடும், ஓ உங்களுக்கு ஒரு கெடுதல் வருது, அதை எப்படி மாற்றணும், ஓ உங்களுக்கு கெடுதல் வந்துச்சு நான் மாற்றி தரேன். அப்போ எல்லாமே பாருங்கள், அவங்களுடைய அட்வைஸ் எல்லாமே நீங்கள், நான் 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 தான் உங்களுக்கு வரும். உள்ளே நினைக்கும் போதும் அந்த உள்ளே இருக்கிற ஆலோசகரும் அதே தான் சொல்லுவான். நீ எப்படி இருக்க, உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன கிடைக்கும், உன்னோட ஆசை என்ன, உன்னோட இதை செய் சரி பண்ணு, உனக்கு திருப்தி பண்ணு, உன்னை திருப்தி பண்ணு, உன்னோட விஷயங்கள், இதை மட்டும்தான் இந்த கெட்ட ஆலோசகர் செய்வார். அதுதான் கெட்ட சக்தியின் ஆலோசகர். இந்த கெட்ட சக்தியின் ஆலோசகர் பிடியில் நானும் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தேன். எப்போ அதுலேருந்து திமிரி வெளியே வந்தேனோ அப்போ தான் தப்பிச்சதே. என் வாழ்க்கையில் நிம்மதி வந்தது அப்போ தான், பணம் வந்தது அப்போ தான், ஆரோக்கியம் வந்தது அப்போ தான். எப்போ வரைக்கும் இந்த கெட்ட ஆலோசகரோட பேச்சை கேட்டனோ, எப்போ இந்த சுயநலத்தை கற்றுக் கொடுக்குற இந்த ஆலோசகர் பேச்சை கேட்டனோ, என் வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் எப்போ இந்த நல்ல ஆசோ ஆலோசகர் உள்ளே பேசுகிற அந்த சக்தி, அந்த நல்ல சக்தி, கடவுள் சக்தி எப்போ வேலை செய்ய தொடங்கிச்சோ அப்பத்துலேருந்து அற்புதமான வாழ்க்கை வந்தது. இந்த பூமியில் இருக்கிற எல்லா நன்மையும் இந்த பூமியில் இருக்கிற எல்லா நன்மையும் உங்களுக்கு தர்றதுக்கு வழியை சொல்கிறவர் நல்ல சக்தியோட ஆலோசகர். பாருங்கள், இந்த ஆலோசகர் சொல்கிறது பே கேட்டு பேச்சு பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா நான்றதே இருக்காது. நான்றதை மறந்துரு அப்படின்னு தான் தொடங்குவார். அதனால தான் நிறைய பேருக்கு இது பிடிக்காது, இந்த ஆலோசகரை பிடிக்காது. இந்த உலகத்தாளுங்களுக்கு இந்த ஆலோசகரை பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு என்ன கேட்கணுன்னா, நான் எவ்வளோ நல்லா இருக்கும், நான் உனக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும், உனக்கு என்ன கிடைக்கும். ஆனால் அது அது இனிப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி போகும்போது வாழ்க்கையில் எல்லாமே கசப்பாக நடக்கும். ரைட்டுங்களா? ஆனால் இந்த ஆலோசகர் பாருங்கள், சொல்லும்போது ஃபஸ்ட்டு கசப்பாக இருக்கும். எல்லாம் மறந்துடு, உன்னை விட்டுரு, உன்னை பற்றியே நினைக்காத, நீ விடு, கடவுளை பாரு, கடவுள் பேச்சை கேளு, கடவுள் சத்தத்தை கேட்க பாரு, அவர் கூட நடக்க பாரு அப்படின்லாம் இதை சொல்லி கொடுக்கும். அதனால் தொடக்கத்தில் கசப்பாக இருக்கும். முக்கியமாக இந்த இந்த இளைஞர்களுக்கு எல்லாம் கசப்பாக இருக்கும். ஏன்னா ஜாலி சந்தோஷம் குஷியில் போகும்போது எல்லாம் கசப்பாக இருக்கும். ஆனால் இந்த கசப்பு தின்ன தின்ன இனிப்பாக மாறும், நல்ல இனிப்பாக மாறும். வாழ்க்கை பிரகாசமாக அமையும், நல்ல சந்தோஷத்துக்கு போயிடுவாங்க. இதுதான் இந்த இளைஞர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம். கெட்ட சக்தி ரொம்ப அழகாக இவங்களை தூக்கிட்டு போயிடுவான். நான் நிறைய பசங்களை கொஞ்சம் ஒரு வழி பண்ணி நல்லது சொல்லி கொடுத்தேன். ஆனால் கெட்ட சக்தி பாருங்கள், இழுத்துட்டு போகுது, அப்படியே இழுத்துட்டு போகுது. இந்த ஆலோசனை கேட்கறதுக்கோ இந்த நன்மையை கேட்கறதுக்கோ அவங்களுக்கு பிடிக்கல. அந்த அளவுக்கு கெட்ட சக்தி என்ன பண்ணுது, இந்த உலகத்துக்கு கெட்ட சக்தி அவங்கள இழுத்துட்டு போகுது. அழிவுக்கு போகிறாங்கன்றதும் தெரிய மாட்டேங்குது. இது எப்படின்னா, இது எப்படி எக்ஸாம்பிள் என்ன சொல்லலான்னா, இந்த புள்ள பிடிக்கிறவன் இருக்கான் பாருங்க, கிட்னாப்பர் ஆஃப் அ சைல்டு. அவன் என்ன பண்ணுவான்னா, ஸ்வீட்டை கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து மயக்குவான் இந்த பிள்ளைங்களை. இதுங்க அந்த ஸ்வீட்டை பார்த்த உடனே என்ன பண்ணும், அப்படியே சந்தோஷமாக அவங்க கூட போயிடும். ஆனால் கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவான், கண்ணை நோண்டி எடுத்துருவான், காலை ஒடிச்சிருவான், பிச்சை எடுக்க விட்டுருவான். அதே தாங்க இந்த கெட்ட ஆலோசகர் பண்ணுறது. இந்த இளைஞர்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, நல்ல சந்தோஷமான ஆலோசனை கொடுத்து தித்திப்பாக கொடுத்து கொண்டு போய் வாழ்க்கையில் கண்ணை தோண்டி எடுத்துருவான், காலை ஒடிச்சு போட்டுருவான், பணப்பிரச்சனையை கொடுத்துருவான், ஏன்னா வியாதியை கொடுத்துருவான், ஏன்னா ஆக்சிடெண்ட்டை கொடுத்துருவான். எதனா பண்ணுவான் பாருங்க. அவனோட வேலையே அழிக்கிறது தான். அழிக்கிறதுக்கு தான் ஆலோசனையே கொடுப்பான். ஆனால் ஆலோசனை ரொம்ப நல்லதாக தெரியும். அதனால் நீங்கள் ரொம்ப தெளிவாக நீங்கள் தேட வேண்டியது, நீங்கள் கேட்குற சத்தம் எந்த வகையான ஆலோசனை தருபவர் என்பதை கேட்க வேண்டும். உள்ளே இருக்கிற சத்தம், உங்களுக்குள்ளே இருக்கிற சத்தம். வெறும் என்ஜாய்மெண்ட்டு சொல்லி அதையும் சொல்லி இதை சொல்லி இழுத்துட்டு போகுது பாருங்கள், அது உங்களை அழிவுக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது.
ஆனால் அந்த ஆலோசனை நல்லபடியாக இருந்ததுன்னா, நிச்சயமாக இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கணுன்னு ஆசை வச்சு கொடுத்ததுன்னா, உங்களுக்கு விருப்பத்தை கொடுத்ததுன்னா, அப்போ நிச்சயமாக நல்ல சக்தி உங்களை வழி நடத்துன்னு தெரிஞ்சுங்க. இந்த ஆலோசனையை நல்லா கேட்க விரும்புங்க, நல்லா முன்னாடி போங்க. அப்போ உங்களுக்கு நன்மைகளாக நிரம்பும். நன்மையால் நீங்கள் நிரம்புவீர்கள். உங்கள் வாழ்க்கை செழிப்படையும். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எல்லா சுகத்தையும் அனுபவிப்பீர்கள். அதனால்தான் இந்த அட்வைஸ் முதல்ல கசப்பாக இருந்தாலும் இனிப்பாக மாறும். எப்படின்னா, முதல்ல எப்படி கசப்பாக இருக்குன்னா, இந்த ஜாலியாக வாழறவங்களுக்கு இது கசப்பாக இருக்கும், இது நாடாது இந்த மாதிரி தான். ஆனால் இது என்ன பண்ணுன்னா, இப்போ இவங்க ஜாலின்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அதை விட பெரிய ஜாலியை கொடுக்கும், அதை விட பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். வாழ்க்கையில் பார்க்காத சந்தோஷ சந்தோஷத்தையும், பார்க்காத எல்லா பொருள்களையும், பணத்தையும், சந்தோஷத்தையும், எல்லா விதமான எல்லா விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது தெரியல உங்களுக்கு. இவங்க இப்போ கேட்குற இந்த கசப்பு கிட்ட ஓடி போயிடுறாங்க. ஆனால் இனிப்பாக கேட்குறது இப்போ என்ஜாய் பண்ணு, வா ஓடு எல்லாம் சொல்லி வாழ்க்கையில் கடனை வாங்க வச்சு எல்லாம் செய்ய வச்சு குதிக்க வச்சு கடைசியில் கையை காலை உடச்சி போடுறான் பாருங்கள். அவன் பேச்சை கேட்கக்கூடாது. நல்ல ஆலோசகர் பேச்சை கேளுங்கள், நல்ல சக்தி சொல்லுவதை கேளுங்கள். நிச்சயமாக அந்த விதத்திலே நிறைய அனுபவத்தில் இருக்கிறோம். ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் கெட்ட ஆலோசகரோட பேச்சை கேட்டுட்டு மீதி இருக்கிற இந்த வருடங்களில் இப்போ அறுபது வயசாகிடுச்சு, இந்த இருபத்தஞ்சி வருஷம் நல்ல ஆசனை ஆலோசனை கேட்டிருக்கிறோம். நிச்சயமாக அதை உங்களுக்கும் சொல்ல விரும்புகிறோம். நிச்சயமாக நீங்கள் கேட்க விரும்புங்க, நிச்சயமாக தேடி வாருங்கள், நிச்சயமாக அந்த எல்லா ஆலோசனையும் கேளுங்கள். பாண்டிச்சேரியில் நம்ம லைவாக பேசுகிறோம், மற்றபடி எல்லாமே ஆன்லைனில் தான் இருக்கிறோம். பாண்டிச்சேரியில் மட்டும்தான் லைவாக இருக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஏழு காலையில் பதினொன்று மணிலேருந்து மாலை ஏழு மணி வரை நாங்கள் இருக்கிறோம். யார் வேணாலும் வரலாம். முன்னாடி வந்தவங்களும் தயவு செய்து கூப்பிட்டு உங்கள் டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வேறு டைம் யாருன்னா கொடுத்துட்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சின்னா உங்களுக்கு கிடைக்காது. அதனால் வேறு டைம் ஆகிடும். அதனால் உங்கள் டைமை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கூப்பிட்டு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். புதிதாக வருபவர்களும் நிச்சயமாக நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி அந்த நேரத்தில் நிச்சயமாக வாருங்கள். நிச்சயமாக ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று மணி முதல் ஏழு மணி வரை நேரடியாக பேசுகிறோம். அதை கேட்டு தெரிந்து புரிந்து இந்த மெசேஜும் தினமும் காலையில் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இனிப்பாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை இனிப்பாக மாறும் என்று முழுசுமாக நம்பி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாங்கள் சொல்லுகிறோம். அதை நம்புங்கள், தொடர்ந்து கேளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள், அங்கே பேசுகிறதையும் கேளுங்கள். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.